பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் அது என்னென்னு பார்த்துட்டோம்னா, HEALTH IS WEALTH அப்படிங்கிற தலைப்பினுடைய 24வது பாகம்தான். இந்த தலைப்புக்கு கீழே நான் உங்கள் கூட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குறோம். நான் பார்த்தது வரைக்கும் தமிழ்நாட்டோடைய செய்திகளை அதிகமாக பார்த்துருக்குது. என்னென்னா, அந்த பாதாள சாக்கடைகளில் அல்லது ஒரு செப்டிக் டேங்குன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வேலை பார்க்குறவங்க அந்த விஷவாயு தாக்கி இறந்துறதா வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அது வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த ஆபத்து, அந்த விபத்து தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதை தடுக்கக்கூடிய ஒரு மேம்பாட்டு முறைகள் இன்னுமே வளர்ச்சி அடையலை. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஒரு சாக்கடைக்குள்ளார வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, துணியெல்லாம் கழட்டி போட்டு வெறும் உடம்போட இறங்குறாங்க. முகத்தில் எந்த ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது அதுக்கு உண்டான ஒரு தீர்வுக்கான இதெல்லாம் வந்து பார்த்து இறங்குறது இல்லை. இன்னொன்று, அந்த விஷவாயு தாக்குறது, அந்த விஷவாயுங்கிறது எந்த ஒரு பொருளினுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ கார்பனா இல்லை ஒரு நைட்ரஜனா இல்லை வேற என்ன அந்த ஒரு விஷவாயு வந்து அதில் நமக்கு அதுவும் வேலை செய்கிறவங்களுக்கு மூக்கில் அடிக்குது, அடித்து அவங்கள வந்து இறக்க செய்யுது. இதெல்லாம் இதை பற்றின தகவல்லாம் நமக்கு இன்றைக்கி வரைக்கும் வெளியில் ஒரு வெளிப்பாட்டுத்தன்மையோடு இல்லை. அது ஏன்னா அந்த வெளிப்பாட்டுத்தன்மை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன விஷவாயு தாக்குது, என்ன ஒரு ரசாயன கலவை அங்கே வருது, இன்னொன்று அந்த ரசாயன கலவையை நம்ம ஒரு நியூட்ரல் பண்ணுறதுக்கு நாம் என்ன ஒரு, அதாவது இப்போ இறங்கி வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்படியே நகர்ந்து போகும்போதோ இல்லாட்டி அதுக்குள்ளே வேலை செய்யும் போதும் அந்த விஷவாயு எந்தெந்த இடத்துலேருந்து தாக்குதோ அந்தந்த இடத்துல ஒரு முதுகில் ஒரு சிலிண்டர் மாதிரி மாட்டி அதை வந்து ஒரு நியூட்ரலைஸ், ஒரு நடுநிலைத்தன்மை பண்ணுற மாதிரியான ஒரு வாயுவை சிலிண்டரில் நிரப்பி அதை ஒரு இது மாதிரி டியூப் மாதிரி வச்சு அது தேவையான இடத்துல அடித்து அதில் விஷவாயு இல்லாத மாதிரி நம்ம விஷவாயுனுடைய தாக்கம் இறப்புக்கு கொண்டு போகாத மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்தி நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம், அவங்கள காப்பாற்றலாம். அந்த ட்ரைனேஜில் செப்டிக் டேங்க்லாம் வேலை செய்கிறவங்கள. அப்படி இருக்கும்போது இப்போ நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, அந்த கார்பனைஸ்டுன்னு சொல்லுவாங்க, கார்பனைஸ்டு கண்டென்ட்டாக இருக்கிறதுனால அது என்ன ஆகுதுன்னா, அதுவும் பெரும்பாலும் CO2 அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அது எந்த அளவுக்கு நடைமுறையில் அது உண்மையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வெளிப்படைத்தன்மை எனக்கு இன்னும் சரியாக கிடைக்கல. அதனால் என்ன பண்ணணும்னா, அந்த இப்போ கார்பன் கண்டென்ட் இருக்குது அப்படின்னா, இப்போ ஹைட்ரஜன் கேஸ் நம்ம அது மேலே பாஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது ஒரு CH, CH2, CH3 இந்த மாதிரி சொல்லக்கூடிய அது ஒரு சாராய கலவையாக ஆகி அது என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஒரு நியூட்ரலைஸ்ட் ஆயிரும். நடுநிலைத்தன்மையில் இறங்கி அது ஒரு லிக்விடாக மாதிரி இதாயிரும், அந்த ட்ரைனேஜில் அடிச்சுட்டு போயிடும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, இந்த ஆக்சிஜன்னு சொல்லுவாங்க, அதாவது O2 O3 அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அதிகப்படியான தீவிரமான ஆக்சிஜன் நம்ம அங்கே செலுத்தினோம்னா என்ன ஆகும்னா, அந்த இடத்துல அந்த விஷவாயுனுடைய தன்மையை நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு என்னுடைய குழுவில் இருக்கிறவங்களும் சில பேர் தகவல்களை கொடுத்தாங்க. ஆனால் நடைமுறையில் என்ன, ஏன்னா இந்த பாதாள சாக்கடை அல்லது ஒரு மலக்கழிவுகளை சேகரிக்கிற தொட்டி, இந்த செப்டிக் டேங்க்னு சொல்லக்கூடியதை, அதை அந்த மாதிரியான இதில் இறங்கி வேலை செய்கிறவங்க யார்கிட்டையும் இதை பற்றின விஷயங்களை பகிர்ந்ததில்லை. ஏன்னா அங்கே வேலை செய்கிறவங்க முழுக்க முழுக்க அறிவு வளர்ச்சி இல்லாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்களாக தான் இருக்கிறாங்க. அவங்களும் இறங்கி அந்த விஷவாயுனால் தாக்கப்பட்டு இறக்குறது ரொம்பவே கொடூரமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ இப்போ நான் கொடுத்துருக்குற அந்த ஒரு அடிப்படை தகவல் மூலமாக என்ன பண்ணணும்னா, நிறையா நம்ம இந்திய அரசு தரப்புலையும் இந்திய அரசாங்க தரப்புலாம் நிறையா ஆய்வுகளை மேற்கொள்ளணும். எதனால் அங்கே விஷவாயு வருது, அந்த விஷவாயு எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான தன்மையில் தாக்கி இருக்குது, அது ஏன் பட்டோடனே மூக்கில் அடித்த உடனே மூச்சு ஏறும்போது அவங்க உடனே இறந்துடுறாங்க, அதனுடைய அடர்த்தன்மை எப்படி, கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ தன்மையில் இருக்குது, அந்த கான்சன்ட்ரேஷனை நம்ம டைல்யூட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான, அதாவது ஒரு என்ன சொல்கிறதுனா நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டைல்யூட்டட் ஆசிட்டை நம்ம அங்கே யூஸ் பண்ணணும், அல்லது வந்து ஒரு நீர்த்த அமிலங்களில் நம்ம அங்கே பயன்படுத்தணும். அது எல்லாம் ஆய்வு மேற்கொள்ளணும். மேற்கொண்டு என்ன பண்ணணும்னா அந்த மாதிரியான ஒரு பொருட்களை தயாரிக்கணும். இப்போ நான் இதுக்கடுத்தது என்னன்னா அடுத்து ஒரு வேலை வாய்ப்பு வந்துடும். என்னன்னா நம்ம அந்த மாதிரி அமிலங்களை தயாரிக்கிறதுக்கு நிறைய நிறுவனங்கள் நம்ம போட்டி போடலாம். அல்லது இது ஒரு குடிசை தொழில் மாதிரி மாற்றி நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம சரியாக அந்த பாதாள சாக்கடைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு தேவையான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஒரு ரசாயனத்தை நாம் அவங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். இதனால் என்ன ஆகும்னா, படிச்சுட்டு அதாவது கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க அப்படின்னா, அல்லது வேறு ஏதாவது கெமிஸ்ட்ரி சம்மந்தமான விஷயம் இதெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னா, அது அவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சும்மா நம்ம என்ன பண்ணணும்னா அரசாங்க வேலை அரசாங்க வேலை, அரசு பதவி அரசு பதவி அப்படின்னு நம்ம அதை ஓடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளாக பிரித்து என்ன பண்ணணும்னா அதை மக்களுக்கு கொடுத்து அவங்களுடைய உற்பத்தியை தொடர்ந்து நீட்டிக்க வைக்கணும். நம்ம அடுத்த தொழில்நுட்பம் நமக்கு வரும் வரைக்கும், நம்ம அடுத்த தொழில்நுட்பத்துக்கு மாறும் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு சிறு குறு தொழில்களை நம்ம ஏற்படுத்தி ஏற்படுத்தி என்ன பண்ணலாம்னா மக்கள்கிட்ட வேலையின்மையை நம்ம போக்கலாம். அதே சமயம் நம்ம உயிரிழப்புகளை இப்போ பாதாள சாக்கடை, என்ன மலக்கழிவு சேகரிப்பு தொட்டி, அப்புறம் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் ஏகப்பட்ட இடத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அங்கங்கெல்லாம் நம்ம தீர்வு கொண்டு வர்றதுக்கு நம்ம இன்னும் பல கட்டங்களாக நம்ம யோசிப்போம். இப்போதைக்கு இந்த காணொலியில் இந்த ஒரு பிரச்சனை மற்றும் தீர்வுகளோட உங்களுக்கு நான் இந்த காணொலியில் நான் முடிச்சுக்கிறேன். என்னுடைய காணொலியை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும்னு தோணுதோ கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் இதை பகிர்ந்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். நம்மளுடைய ஒரு சுய சிந்தனையை எப்படி நாம் வளர்க்கிறது, நாம் எப்படி சுயமாக ஒரு புது புது யோசனைகளை கொண்டு வருது அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நான் அடுத்த இதை விட ஒரு முக்கியமான ஒரு புதிய கருத்துக்களோடு உங்களை நான் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.